வா, போயிட்டு நான் வேலைக்கு வரணும்.
எப்படி எப்படி அப்படியே பிடிங்க, அப்படியே ஆன் பண்ணிட்டேன்.
வா,
ம். எப்படி எந்த ரூட்டு?
எந்த ரோட்டில் போனாலும் போ, நான் திரும்பி வரணும்.
எங்கே வரணும்? ரெடியா?
ஆ
நேராக பிடி. எப்படி இப்படி இப்படி இப்படி?
ஆ போ. இப்படியே உன் கையை அணைச்ச மாதிரியே போயின்னு இருக்கிறேன்.
ம்.
வா போ. ஆ சரி கண்ணு. வந்துட்டு வந்துட்டு சும்மா டீ குடி, காசே வாங்க மாட்டாப்புல.
ம்.
ஆ நல்லாயிருக்கும் அசிங்கம்மா.
எப்படி மேலே ஏறிடலாமா?
ஆ ஆ
மேலேயா? மேலே ஏறிடலாமான்னு?
போ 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 போ.
ஆ,
ஆ நான் வீட்டுக்கு போயிட்டு உன்னை விட்டுட்டு நான் திரும்பி ரிட்டர்ன் வரணும் வேலைக்கு.
எங்கே வே எங்கே
இங்கே செம்மேடு. இப்போ நீ இல்லைன்னு வையே, இப்படியே இருந்துருவேன். ஏ அப்பா. ஆ ரவி பார்க்கணுமா? ரவி ரவி
பார்க்கலாமா? பார்க்கல, போயிடலாமா? ஆ,
பார்க்குறதும் பாரு, இல்லை போகிறதும் போ.
அதான் பார்க்கல, பார்க்கலாம். பார்த்துட்டு போயிடலாமா?
ஆ ஆற பார்க்குறதுனா பாரு, இல்லைன்னா போ.
பார்த்துடலாமா அவரை?
என்ன ரிட்டர்ன் திரும்புறியா? அது அதுலேயே நிப்பாட்டி பார்த்தா
பார்த்தாச்சு. பார்த்து.
மனசு கேட்கல. எப்படி கேட்கும்? ஆ இந்தா.
பஸ் ஏத்துலையே அங்க வர போயிட்டு போய் திரும்ப இதுல போய் பார்க்க வேண்டியதானே.
வரானே, அதே ஒரு சந்தோஷம் தான்.
அங்க வர போயிட்டு வர்றதுக்கு இதுல போறது.
பிள்ளைங்க நல்லா இருக்குண்ணே.
எப்படி இருக்கீங்க?
பிள்ளைங்க நல்லா இருக்குதா?